கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு அற்புதமான காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையை முற்றிலுமாய் மாற்றுகிற, அதிசயமாய் ஆச்சரியமாய் உங்கள் வாழ்க்கை சரித்திரத்தையே மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான காரியத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தரை பின்பற்றி, கர்த்தரை விசுவாசித்து, கர்த்தருடைய பிள்ளைகளாய் வாழுகிற உங்களுக்கு இதுதான் ஒரு அற்புதமான வழி. இதுதான் ஒரு ஆச்சரியமும் அதிசயமுமான வெற்றி திருப்பு முனைக்காக, உங்கள் வாழ்க்கையின் வெற்றி திருப்பு முனைக்காக ஆச்சரியமூட்டுகிற வழி என்றால் அதிலே எந்த சந்தேகமும் இல்லை. உங்கள் வாழ்க்கை முழுவதுமாய் மாறிவிடும். ஐயா, இந்த அற்புதமும் ஆச்சரியமுமான வழியை நீங்கள் கடைபிடிக்கும் பொழுது, இந்த காரியம் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை நிச்சயமாய் ஆச்சரியமாய் அதிசயமாய் மாறிவிடும். உங்கள் அந்தஸ்து, உங்கள் நிலைப்பாடுகள், உங்கள் வாழ்க்கை, உங்கள் ஊழியம், தேவனோடு உள்ள உறவுகள் எல்லாம் முற்றிலுமாய் மாறிவிடும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அப்படியாய் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதே கர்த்தருடைய திட்டம் என்பதை மறந்து விடாதிருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தரை பின்பற்றி தேவனுடைய பிள்ளையாய் வாழுகிற அல்லது வாழ விரும்புகிற வேதத்தில் உள்ள மகத்துவமான காரியங்களை பெற்று அனுபவிக்க வேண்டும். அல்லது கர்த்தருக்காய் காத்திருக்கிற காத்திருக்கிற காத்திருந்து கொண்டிருக்கிற பல காலமாய், பல நாட்களாய், மாதங்களாய், வருடங்களாய் ஒருவேளை காத்திருக்கிற பிள்ளைகள் கூட எப்பொழுது புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல இறக்கைகளை அடித்து உயரே உயரே எழும்புவார்கள் என்று பார்த்தீர்களே ஆனால், அது பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன், பரிசுத்த ஆவியாகிய உதவியாளர், துணையாளர், உங்கள் ஆசான், உங்கள் போதகர், உங்களோடே இருக்கிறவர், உங்களுக்காக வழக்காடுகிறவரும் யுத்தம் செய்கிறவருமாக, உங்களை எல்லா சகல சத்தியத்திற்குள்ளும் மகிமைக்குள்ளும் நடத்துகிறவருமாகிய அந்த பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுதுதான் நீங்கள் உயர உயர பறக்கிற கழுகை போல புதுபலன் அடைய முடியும். அந்த பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதன் மீது வரும் பொழுதுதான் அவன் புது பலன் அடைய முடியும். புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல இறக்கைகளை அடித்து உயரே உயரே பறப்பான். அருமையான தேவ பிள்ளைகளே, வேறு எந்த பலனும் வேறு எந்த காரியமும் அல்ல. அது பலத்தினாலும் அல்ல, பலாத்கிரமத்தினாலும் அல்ல. கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய ஆவியினாலே ஆகும். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்கள் வாழ்க்கையிலே வரவேண்டிய வரப்போகிற எந்த காரியமும், நன்றாய் கவனியுங்கள், எந்த காரியமும் அது பலத்தினாலும் வருவதில்லை, பலாத்கரமத்தினாலும் வருவதில்லை, அது தேவனுடைய ஆவியினாலே வரும். ஓ மைட்டி காட்.
எத்தனை அற்புதமான காரியம் என்பதை நீங்களே நிதானித்துக் கொள்ளுங்கள். அதனால் தான் கர்த்தரே சொல்லுகிறார் அப்போஸ்தலர் 1:8 பரிசுத்த ஆவி உங்கள் மீது வரும் பொழுது நீங்கள் பலனடைவீர்கள். ஐயா, கர்த்தருடைய ஆவியானவருடைய இந்த அறைகூவலை, இந்த வாக்குத்தத்தத்தை நிச்சயமாய் நீங்கள் மறந்து விடலாகாது. பரிசுத்த ஆவி வரும் பொழுது நீங்கள் பலனடைவீர்கள். பலன் அடைந்து என்னையா நடக்கும்? ஜெருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகமெங்கிலும் கர்த்தருக்கு நல்ல சாட்சிகளாய் வாழுவீர்கள். ஐயா, உங்களை பார்க்கிறவர்கள், கேட்கிறவர்கள், உங்களை அறிகிறவர்கள், உங்களை பற்றி தெரிந்து கொள்ளுகிறவர்கள் எல்லோரும் எல்லா பகுதிகளிலும், நீங்கள் வாழுகிற வீட்டிலும் தெருவிலும் குடும்பத்திலும் பட்டணத்திலும் வெளியிலும் எங்கும் எல்லா இடங்களிலும் எப்பொழுதும் கர்த்தருடைய சாட்சியாய் இருப்பீர்கள். அது என்னையா சாட்சியாய் இருப்பீர்கள் கேட்டீங்கன்னா, நிச்சயமாய் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் உங்களை பார்க்கிறவர்கள், ஐயா இவர்கள் என்றோ அழிந்து போக வேண்டியவர்கள், என்றோ தடம் தெரியாமல் போக வேண்டியவர்கள், என்றோ ஒன்றுமில்லாமல் இவர்கள் ஓடு எடுக்க, அப்படி சொல்லுவாங்க கிராமங்கள்ல, ஓடு எடுத்து இனி ஓடு தான் எடுப்பாங்க இவங்க, இவங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் முடிந்து விட்டது, இவர் தடம் தெரியாமல் இருக்கிற இடம் தெரியாமல் போய்விட்டார்கள், போய் விடுவார்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் அவர்களா இப்பொழுது இப்படி ஒரு மகிமையான வாழ்க்கையை வாழுகிறார்கள் என்று எல்லோரும் ஆச்சரியப்படுவார்கள். ஐயா, இந்த பையே, இந்த தம்பி அல்லது இது அல்லது அந்த சகோதரி ஒன்றுமில்லாமல் கிடந்தார்களே, ஏதோ ஊழியம் ஊழியம் என்று அலைந்து கொண்டிருந்தார்கள், ஏதோ வேதத்தை தூக்கி கொண்டு அலைந்து கொண்டிருந்தார்கள், ஏதோ பைத்தியக்காரன் போன்று வேறு வழியே இல்லாமல் வேதத்தை பிடித்திருந்தான், அல்லது வேறு வழியே இல்லாமல் போனதினால் இவர்கள் ஏதோ ஆலயத்திற்கு சென்றார்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் எல்லாம் ஒரு நாளிலே இந்த புது பலன் வரும் பொழுது, எல்லோரும் கேள்விக்குறியாய் பார்த்த உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாய் ஆச்சரியக்குறியாய் எழுந்து உயர்ந்து நிமிர்ந்து நிற்கும் உங்கள் வாழ்க்கை என்பதை மறந்து விடாதிருங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளே. அப்படியாய் உங்களை உயர உயர பறக்க வைக்கிறது இந்த பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் என்பதை மறந்து விடாதிருங்கள். இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்பொழுது வரப்போகிற மகிமையான மாற்றங்கள், மகிமையான ஆவியிலும் ஊழியத்திலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் தெய்வீக வாழ்க்கையிலும், ஐயா அதை தொடர்ந்து உங்களுக்கு கூட கொடுக்கப்படுகிற எல்லா மகிமையிலும் மேன்மையிலும் நீ உங்களை பார்க்கிறவர்கள் சொல்லுவார்கள், இவர்கள் மெய்யாகவே ஜீவனுள்ள தேவனை ஆராதித்திருக்கிறார்கள். ஐயா, இவர்கள் நம்பி இருந்த தெய்வம் உண்மையான தெய்வம், நீதி உள்ள தெய்வம், மெய்யாகவே ஜீவனுள்ள தெய்வம் என்பதை எல்லோரும் அறிந்து கொள்ளுவார்களே.
அதுதான் நீங்கள் கர்த்தருக்கு சாட்சியாய் இருக்க போகிற நாள். உங்கள் ஊழியத்தை, உங்கள் வாழ்க்கையை, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை, உங்கள் கேரக்டரை, உங்கள் ஆட்டிடியூடை, உங்களுடைய நடக்கைகளை, உங்கள் நல்ல கனிகளை பார்க்கிறவர்கள் சொல்லுவார்கள், இவர்கள் தேவனுடைய பிள்ளைகள். ஓ மைட்டி காட். ஓ எவர்கள், அதனால் தான் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் எண்ணப்படுவார்கள். அது என்னையா எண்ணப்படுவார்கள் என்ன என்று சொல்லப்படுவார்கள். எங்கே சொல்லப்படுவார்கள்? நீங்கள் வாழுகிற இடங்களிலே, நீங்கள் போகிற இடங்களிலே, நீங்கள் பணி செய்கிற இடங்களிலே, அல்லது ஒருவேளை நீங்கள் உபத்திரவமும் கஷ்டமும் சோதனைகளில் இருக்கும் போது கூட இவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லும்படியாய், அப்படி சொல்லப்படும்படியாய் இந்த அற்புதமான தேற்றவாளன் உங்கள் உதவியாளர். ஐயா, உங்களுக்கு ஆதரவு செய்கிறவர் உங்கள் துணையாளர். அப்படியாய் உங்களை நடத்தி உங்களை மேன்மைப்படுத்துவார் என்பதை ஒரு நாளும் மறந்து போகாதிருங்கள். நீங்கள் உலகமெங்கிலும் அவருக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நான் எங்கய்யா படிப்பறிவே இல்லாதவள், ஐயா எந்த வசதியும் இல்லாதவர்கள், எனக்கென்று ஒன்றுமே கிடையாது, ஐயா நான் ஒன்றுமே இல்லாதவன் என்று நீங்கள் யாருமே என்னை அறியாதிருக்கிறார்கள், யாருக்குமே நான் தெரியாதிருக்கிறவன். உங்களை யாருக்குமே தெரியாது, ஆனால் உங்களோடு இருக்கிறவரை தெரியாதவர்கள் யாருமே கிடையாது என்பதை மறந்து விடாதிருங்கள். உங்களோடு இருக்கிறவரை தெரியாத நபர்கள் எவருமே கிடையாது. எல்லோரும் உங்களை அறிந்து கொள்ளுவார்கள், தெரிந்து கொள்ளுவார்கள். ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். இந்த உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றை காட்டிலும் உங்களோடே உங்களுக்குள்ளே உள்ளான மனிதன், உள்ளான மனிதன் என்று சொல்லுவார்களே, அப்படி உள்ளான மனிதனாய் உங்களுக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். அவர் சர்வ வல்லமை உள்ளவர், சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய ஆவியானவர் என்பதை மறந்து விடாதிருங்கள். ஹல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆதலினால் தான் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஐயா நீங்கள் அந்தகார இருளில் இருந்ததெல்லாம் உண்மைதான். அந்தகார இருளிலே ஒரு காலத்திலே இருந்தீர்களே, ஆனால் இப்பொழுதோ கர்த்தர் கர்த்தருடைய ஆவியினாலே உங்களை மறுபடியும் பிறக்கச் செய்து, அவருடைய ஆவியினாலே உங்களை அபிஷேகித்து, நிச்சயமாய் அவரே உங்களை அந்தகார இருளில் ஆபத்து, கஷ்டம், கடன், வேதனைகள், பாவங்கள், பாவக்கட்டுகள், சாபங்கள், பில்லி சூனியங்கள், மாதிரிகள், எல்லா அந்தகார கட்டுகளிலும் இருந்து உங்களை விடுவித்து ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு கொண்டு வருகிற அற்புதமான வல்லமை உள்ளவர் நம்முடைய கிறிஸ்துவின் ஆவியானவர் என்பதை மறந்து விடாதிருங்கள்.
கிறிஸ்துவின் ஆவியானவர், ஐயா நம்ம தேவனுடைய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் என்று சொல்லப்படுகிற மகிமையின் ஆவியானவர் உங்களை நிச்சயமாய் மகிமைப்படுத்துவார், மேன்மைப்படுத்துவார். அதிலே எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் அந்தகார இருளில் இருந்தாலும் ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வந்து சேர்வீர்கள். வந்து சேர்கிறது மாத்திரமல்ல, வந்து சேர்ந்த பொழுதே நீங்கள் கர்த்தருடைய ஜனமாய், சொந்த ஜனமாய், என் தேவனுடைய சொந்த ஜனமாய், ராஜரீக ஆசாரிய கூட்டமாய், மாற்றமே இல்லை. சகோதரனே சகோதரியே, நீ அதற்கு ஏதோ படித்திருக்க வேண்டும், அல்லது பணம் வேண்டும், பொருள் வேண்டும், அல்லது நீங்கள் கீழானவர்களா மேலானவர்களா, கருப்பா சிவப்பா, ஓ நோ நோ நோ, அவைகள் அல்ல அதை தீர்மானிக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் உங்களை அந்தகார இருளில் இருந்து ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு கொண்டு வரும் பொழுது ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் மாறிவிடுவீர்கள். அந்த ராஜரீக ஆசாரிய கூட்டம் என்ற நிலைமையிலே நீங்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாய், தேவனுடைய சொந்த ஜனமாய், ஐயா பரிசுத்த ஜாதியாய், நிச்சயமாய் நீங்கள் அப்படியாய் ஒரு மகிமையான இடத்திற்கு வருவதின் நோக்கம் என்ன, அல்லது வந்ததின் நோக்கம் என்ன, அதற்கு பிறகு என்ன நடக்கும்னா, அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கிற, கர்த்தர் உங்களுக்கு செய்த, உங்கள் குடும்பத்திலே செய்த, உங்கள் மூலமாய் செய்கிற மகிமையான காரியங்களை, புண்ணியங்களை அறிவிக்கிற ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் மாறிவிடுவீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எப்படி இருந்தால் என்ன, ராஜரீக அபிஷேகத்தை பெற்றிருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஒரு தொழிலில் இருந்தாலும் சரி, கர்த்தருக்காய் ஊழியம் செய்கிற அல்லது ஊழியத்திற்காக உதவுகிற ஜெபிக்கிற பிள்ளைகளாய் யாராயிருந்தாலும் சரி, ராஜரீக ஆசாரிய கூட்டமாயிருப்பீர்கள். ஐயா, ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் நீங்கள் வாழும் பொழுது இந்த மகிமையான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும். அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கிற கர்த்தர் அனுதினமும் உங்களுக்கு செய்து கொண்டிருக்கிற அல்லது செய்ய போகிற மகிமையான காரியங்களை ஆயிரம் ஆயிரம் பேருக்கு அறிவிக்கிற, நீங்கள் வேலை செய்கிற இடத்திலே, நீங்கள் பணி செய்கிற தொழில் செய்கிற இடத்திலே, ஊழியம் செய்கிற இடத்திலே, நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இடத்திலே, அப்படியாய் கர்த்தரை பற்றி, கர்த்தருடைய மகிமையை பற்றி அவர் உங்களுக்கு உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் மூலமாகவும் செய்து கொண்டிருக்கிற புண்ணியங்களை அறிவிக்கிற ராஜரீக கூட்டமாய் மாறிவிடுவீர்கள். வாழ்க்கை இப்படியாய் மகிமையாய் அற்புதமாய் அழகாய் உங்கள் வாழ்க்கையை மாற்றுகிறவர் இந்த பரிசுத்த ஆவியாகிய தேற்றவாளன் என்பதை மறந்து விடாதிருங்கள். இந்த பரிசுத்த ஆவி உங்கள் மீது வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மொத்தமான மாற்றம். அதான் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான்.
கிறிஸ்துவுக்குள் இருக்கிற ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியினுக்குள்ளே இருக்கிறான். பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகம் பண்ணப்படுகிறவன் அல்லது நடத்தப்படுகிறவன் அல்லது கொண்டு பரிசுத்த ஆவியினால் அனுகிரகம் பண்ணப்படுகிறவன் கிறிஸ்துவுக்குள்ளதான் அவர் முதலிலே நடத்துவார். ஒரு மனிதனை கிறிஸ்துவுக்குள் நடத்துகிறது தான் பரிசுத்த ஆவியானவரின் ஒரு தலையாய பணி என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் கிறிஸ்துவுக்குள் வரும் பொழுது உங்கள் வாழ்க்கை முற்றிலுமாய் மாறிவிடும். ஐயா, நீங்கள் புது சிருஷ்டியாய் மாறிவிடுவீர்கள். அது என்னையா புது சிருஷ்டின்னு கேட்டீங்கன்னா, அருமையான தேவ பிள்ளைகளே, புது சிருஷ்டி என்பது ஒரு மனிதர்களை போன்ற அல்லது மிருகங்கள், பறவைகள், ஊரும் பிராணிகள் அல்லது ஊர்வன பரப்பன என்று பல்வேறு சிருஷ்டிகள் இருக்கிறது, சிருஷ்டிகளின் வகைகள் இருக்கிறது. ஆனால் நீங்களோ மனித நிலைமையில் இருந்து அப்பாற்பட்டு ஒரு தெய்வீக நிலைமைக்கு மாறுகிறீர்கள். சாதாரண மனிதனாகிய உங்களுக்குள்ளே ஒரு அசாதாரண தெய்வம் வாசம் பண்ணுகிற தெய்வனுடைய பரிசுத்த ஸ்தலமாய், தேவனுடைய ஆலயமாய் மாறிவிடுகிறீர்கள். இதுதான் புது சிருஷ்டி. இந்த புது சிருஷ்டியின் அனுபவம் உங்கள் வாழ்க்கையை உயர உயர பறக்க செய்யும், உங்கள் வாழ்க்கையிலே மகிமையான மகத்துவமான மாற்றங்களை கொண்டு வரும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நீங்களோ அநேக ஜாதிகளுக்கு முன்பாக, அநேக ஜனக்கூட்டங்களுக்கு முன்பாக ஒரு மாற்றத்தை, மறுமலர்ச்சியை பார்க்கிறவர்களாய், மாற்றத்தில் மறுமலர்ச்சியில் வாழுகிறவர்களாய், மாற்றத்தை மறுமலர்ச்சியை அநேகருக்கு கொடுக்கிறவர்களாய் மாறிவிடுவீர்கள். உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும். உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும். நீங்களும் சொல்வீர்கள், ஐயா என் தெய்வமே, என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழிகிறது என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நிலைமைக்கு வந்து விடுவீர்கள். காலி பாத்திரமான, வெறும் பாத்திரமான, ருசியற்ற பாத்திரமான, ஒன்றுக்கும் உதவாத பாத்திரமான இருந்த நீங்கள் ஆச்சரியமும் அதிசயமுமாய் அற்புதமும் அழகுமாய் உங்கள் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழியும். அநேகர் உங்கள் வண்டல்களை உறிஞ்சி குடிக்க, உங்கள் பாத்திரங்களிலே பானம் பண்ண, உங்கள் மூலமாய் நன்மையை, கிருபையை, தேவ அனுக்கிரகங்களை பெற்றுக்கொள்ள ஓடோடி வந்து காத்திருப்பார்கள். அந்த சூழ்நிலைகள் வரும். நீங்களோ இனி கடன்பட மாட்டீர்கள், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீர்கள் என்று சொன்னாரே. இது போன்ற தலைகீழ் மாற்றங்கள், அற்புதமான அதிசயமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையிலே வரும். பரிசுத்த ஆவி வரும் பொழுது அந்த புதிய மகிமையை பெற்றுக் கொள்ளுவீர்கள். அது புதிய சிருஷ்டியாய் நீங்கள் மாறும் பொழுது பழையவைகள் எல்லாம் மாறி போகும், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போகும். ஐயா, இதுவரை இருந்த கொடுமைகள், துக்கங்கள், துயரங்கள், ஆபத்துகள், இதுவரை இருந்த பல்வேறு கெட்ட குணங்களும் கெட்ட பழக்க வழக்கங்கள் மாத்திரமல்ல, தீய எண்ணங்கள், கீழ்ப்படியாமைகள் மாத்திரமல்ல, அவைகளெல்லாம் தன்னாலே மாறிப்போவது போல உங்கள் வாழ்க்கையிலே ஆச்சரியமும் அதிசயமுமான சூழ்நிலைகள் மாறும்.
உங்கள் மீது உதிக்கிற அந்த ஒளி, அந்த ஒளி பிரகாசம் உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா சதி சூனியங்களையும் சுட்டெரிக்கும், மாற்றமே இல்லை. உங்களை சுற்றிலும் உங்களை அழிப்பதற்காய் ஓர் ஆயிரம் எதிரிகளாய் வருகிற எல்லா அந்தகார சக்திகளும் வழி தெரியாமல் அன்று வரை நீங்கள் கண்ட எகிப்திய கூட்டத்தை, அந்த பொல்லாத உபத்திரப்படுத்துகிற அல்லது உங்களை நோகடிக்கிற, உங்களை பலகீனப்படுத்துகிற அந்த பொல்லாத கூட்டமெல்லாம் உங்களை விட்டு சிதறி ஓடி போகும் என்பதிலே மாற்றமே இல்லை. நீங்களோ வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருப்பீர்கள். பரிசுத்த ஆவி உங்கள் மீது வரும் பொழுது நீங்கள் பலனடைவீர்கள். அந்த பலன், அந்த அசாத்திய பலன் உங்கள் வாழ்க்கை சரித்திரத்தையே மாற்றிவிடும். நீங்கள் நிச்சயமாய் உயர உயர பறப்பீர்கள். நிச்சயமாய் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். நிச்சயமாய் ராஜ மேன்மை உங்களுக்கு வந்து சேரும். நிச்சயமாய் ராஜரீக ஆசாரிய கூட்டமாய், புதிய சிருஷ்டியாய், அநேகருக்கு மத்தியிலே கேள்விக்குறியாய், இவர்கள் இனி என்ன ஆவார்களோ, இவர்கள் உருப்படுவார்களா, இவர்கள் இனி எப்படி வாழ முடியும், இவர்களுக்கு என்ன இருக்கிறது, இவர்களெல்லாம் ஒரு மனிதர்களா, இவர்கள் அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள், இவர்கள் ஒன்றுக்கும் உதவாதவர்கள், இவர்கள் சீண்டத்தகாதவர்கள் என்று கேள்விக்குறியாய் இருந்த உங்கள் வாழ்க்கை, கேள்விக்குறியாய் இருந்த உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாய் நிமிர்ந்து எழுந்து எழுந்து உயர்ந்து நிமிர்ந்து நிற்கும். அது அநேகருக்கு ஆச்சரியமாய் போய்விடும். கர்த்தரோ உங்கள் மீது நோக்கமாயிருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று ஆரம்பமாக இருக்கிற இந்த ராணிப்பேட்டை கூட்டங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். பாருங்கள், எங்களுக்கு அரசாங்க உத்தரவையும் தந்து பெர்மிஷனை தந்து ஒரு பெரிய கிரவுண்டில் எல்லா ஏற்பாடுகளும் செய்த பிறகு, எல்லா ஏற்பாடுகளும் இந்த மைதானம் முழுவதும் செய்து முடித்த பிறகு, திடீரென அவர் சொன்னார், இவர் சொன்னார், இப்படி சொன்னார், அப்படி சொன்னார் என்று அரசாங்க படைகள் எல்லாம் வந்து இந்த இடத்தை மாற்றுங்கள், இங்கே நடத்தக்கூடாது, வேறு இடத்திலே நடத்துங்கள் என்று கர்த்தருடைய பெரிய கிருபையினாலே bus stand Ranipet bus stand அருகிலேயே ஒரு இடத்தை திடீரென்று இப்பொழுதுதான் இந்த கொடுத்திருக்கிறார்கள். அங்கே அந்த மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணுகிறார்கள். ஜெபித்துக் கொள்ளுங்கள், தீவிரமாய் ஜெபியுங்கள். சுவிசேஷத்திற்கு இருக்கிற சவால்களை, போராட்டங்களை சாதாரணமாய் நினைக்காதிருங்கள். தேசத்தின் எழுப்புதலுக்காக நீங்கள், தேசத்தின் உண்மையான சுவிசேஷத்திற்காக நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்கள் வீடுகளிலே ஆசீர்வாதம் உண்டாகும். ஊரார் பிள்ளைகளை ஊட்டி வளர்க்க வேண்டும், தேசம் ரட்சிக்கப்பட வேண்டும், தேசத்திலே சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் ஆவலாய் இருக்கும் பொழுது உங்கள் வீட்டின் காரியங்களை கர்த்தரே கட்டுவார், கர்த்தரே பாதுகாப்பார், கர்த்தரே நடத்துவார். ஆதலினால் இன்று முதல் தொடங்குகிற இந்த அற்புதமான ராணிப்பேட்டை மீட்டிங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அடுத்த வாரம் ஆம்பூர் மீட்டிங்களுக்காக அதற்கு ஈடுபட்டிருக்கிற எல்லா தேவ மனிதர்களும் நண்பர்களும் எல்லா தேவ பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படவும், எந்த தடையும் உபத்திரவும் இல்லாதபடி அவைகள் செம்மையாய் நடக்கவும் என் தெய்வமே உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி.
ஐயா, உம்முடைய பரிசுத்த பர்வதத்திற்கு நாங்கள் வருகிறோம் சுவாமி. இந்த அதிகாலை வேளையிலே என் அன்பு சகோதர சகோதரிகளும் நாங்களுமாய் ஒரு சோடாய் நின்று உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் இருந்து எங்களுக்கு ஒத்தாசை அனுப்பும்படியாய், இந்த காரியங்கள் எல்லாம் நன்மையும் செம்மையுமாய் நடக்கும்படியாய், பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவருடைய சேனை, பரிசுத்த தூதர்கள், ஓ லார்ட், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் அவருடைய குடும்பங்களுக்காகவும், என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காகவும் அவருடைய குடும்பங்களுக்காகவும், இன்று நடக்க போகிற தொடங்க போகிற கூட்டங்களுக்காகவும் பரிசுத்த தூதர் சேனை இறங்கி வேலை செய்யும்படியாய், யுத்தம் செய்யும்படியாய், அநேக காரியங்களை மனிதர்கள் நடக்க நினைக்கிறது போலவே விட்டு விடாதபடி ஆச்சரியமும் அதிசயமும் அற்புதமுமாய் காரியங்களை செம்மையாய் நடப்பித்து தரும்படியாய் என் தேவனாகி கர்த்தருடைய அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவ தயவு இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஓ தேவ சமூகத்திலே வந்திருக்கிற ஒவ்வொரு பேரையும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பும்படியாய், பரிசுத்த ஆவியினாலே இவர்கள் புதுபலன் அடையும்படியாய், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போகும்படியாய், எங்கே எங்கே அடைபட்டிருக்கிறார்களோ என் அன்பு சகோதர சகோதரிகளும் அவருடைய பிள்ளைகளுமாய் எங்கே எங்கே உபத்திரவத்திலும் பாடுகளிலும் துக்கங்கள் துயரங்களிலும் சிறையிருப்புகளிலும் இருக்கிறார்களோ அங்கே இருந்து இவர்கள் புது பலன் அடைந்து, அங்கே இருந்து இவர்கள் விடுதலை அடையும்படியாய், அங்கே இருந்து இவர்களை சுற்றி இருக்கிற சங்கிலிகள் கட்டுகள் எல்லாம் உடைக்கப்படும்படியாய் வானத்தில் இருந்து ஒரு பரிசுத்த அக்கினி இறங்கட்டும். இப்பொழுதே, இப்பொழுதே ஒரு பரிசுத்த அக்கினி இறங்கட்டும். என் இயேசுவின் நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவரின் மகிமை உம்முடைய பிள்ளைகள் மீது இறங்கி வருவதாக இயேசுவின் நாமத்தினாலே. Father, in the mighty and holy name of Jesus, அந்தகார கட்டுகளும் கண்ணிகளும் உடையட்டும் இப்பொழுது. பொல்லாத ஆவிகளின் சேனைகள் சங்கரிக்கப்படுவதாக என் இயேசுவின் நாமத்தினாலே. மந்திர சூனியங்கள் மாந்திரிக கட்டுகள் எல்லாம் சுட்டரிக்கப்படும்படியாய் என் இயேசுவின் நாமத்தினாலே பலத்த காரியங்கள் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்கள் நடக்கும்படியாய். ஓ லார்ட், இன்று ஒரு அற்புதம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் மீது, ஓ வியாதிஸ்தர் இருந்தாலும் சரி, பலகீனப்பட்டவர்கள் இருந்தாலும் சரி, உயர உயர எழும்பி பிரகாசிக்கிற பறக்க முடியாதவர்கள் இருந்தாலும் சரி, ஒவ்வொருவர் மீதும் ஒரு தெய்வீக அக்கினி விழும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுதே தேவ மகிமை இறங்கட்டும், ஒரு மறுரூபம் உண்டாகட்டும், ஒரு மறுரூபத்தின் மாற்றத்தின் ஒரு எழுப்புதலின் அக்கினி ஒவ்வொரு பிள்ளைகளையும் புதுப்பிக்கட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே. என் அன்பு சகோதர சகோதரிகளின் பிள்ளைகள் எங்கே எங்கே இருக்கிறார்களோ எந்த பட்டணத்திலே தேசத்திலே எங்கே இருக்கிறார்களோ லார்ட், விடுதலையின் ஆவியாய் ஆவியானவருடைய மகிமை அவர்களை தொடும்படியாய் மாற்றும்படியாய் அவர்களுக்குள்ளே ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த ஜெப வேளையிலே தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கிறோம். தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர், ஆமென், இவர்களும் இவர்கள் பிள்ளைகளுமாய் எந்த எந்த பட்டணத்திலே எந்த எந்த தேசத்திலே ஊரிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அங்கே தேவ மகிமை கடந்து செல்லட்டும். ஓ, சமீபத்திற்கும் தூரத்திற்கும் தெய்வமாய் இருக்கிற அனுகிரகம் செய்கிறவராய் இருக்கிற பரிசுத்த ஆவியானவரின் மகிமை இறங்கி செல்லட்டும். எல்லோரையும் பிடிக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்கள் நடக்கட்டும், நடக்க தொடங்கட்டும் ராஜா. ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி தேவனாகி கர்த்தருடைய பரிபூரண அனுகிரகம் இறங்கி வரும்படியாய், ஓ லார்ட், எங்கள் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்தும்படியாய், ஐயா, பயந்து பயந்து சோர்ந்து சோர்ந்து கூனி குறுகி கண்ணீரும் கவலையும் அழுகையும் துயரமுமாய் வாழ்ந்த பிள்ளைகளுடைய கொம்புகள் எல்லாம், அவருடைய மகிமைகள் எல்லாம், அவருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம், அவருடைய மேன்மைகள் எல்லாம் காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்தப்படும்படியாய் என் தெய்வமே, எங்கள் ஒவ்வொரு பேரையும் புது எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவீராக. புது எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். வாழ்க்கையிலே ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகட்டும். கர்த்தர் பயங்கரமும் ஓ லார்ட் அருமையும் அற்புதமுமான காரியங்களை செய்யும்படியாய் அன்பரும் ஆத்தும இரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் இதுதான் உங்கள் வாழ்க்கை மாற்றத்திற்கான அற்புதமான வழி, ஆச்சரியமான வழி. இதுவே இதுவே என்பதை மாற்றமே இல்லை. நீங்களோ நிச்சயமாய் வாழ்ந்து வளர்ந்து செழித்திருப்பீர்கள். இந்த வீடியோவை அநேகருக்கு ஷேர் பண்ண மறந்து விடாதிருங்கள். அதுபோலவே கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத பிள்ளைகள் நிச்சயமாய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதித்து நீங்கள் உயர உயர பறக்கிறவர்களாய், காண்கிறவர்கள், கேட்கிறவர்கள், உங்களை அறிகிறவர்கள், அறிந்தவர்கள், அறியாதவர்கள், கேள்விப்பட்டவர்கள் எல்லோரும் பார்க்கிற ஒரு ஆச்சரியமும் அதிசயமுமான உயர்வும் உன்னதமுமான நிலைமைக்கு கர்த்தர் உங்களை கொண்டு செல்லுவார். விசேஷமாய் நாளை காலையிலும் இந்த பரிசுத்த ஆவியானவரின் மகிமையை குறித்து நாம் தியானித்து ஜெபிக்க போகிறோம். தொடர்ந்து உள்ள நாட்களை தவற விட்டு விடாதிருங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக.